இதை ஆன் பண்ணனா ஸ்டார்ட் ஆயிடும் காரு.
ஓ, இதை மட்டும் ஆன் பண்ணிட்டா ஓடிடுமா?
ஓடிடும், எவனா கூடயா ஓடிடும், எவனா இழுத்துடும் ஓடுறோம்.
ஓடும்
ஓடிடும்னா ஐயோ உனக்கு சொல்லி கொடுக்குறதுல நான் மறந்துடும் போல இருக்க.
இல்ல, கார் மூவ் ஆகுமான்னு கேட்டேன்.
ஆமா, மூ அமிர்தாஞ்சனு அயோடெக்ஸ் ஆகும்.
ஏன்டா அப்படி தேவையில்லாம கொந்தளிக்கிற?
இப்போ வந்து ரிவர்ஸ்ல இருக்கு.
ம்.
இதை ரிவர்ஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு பார்க்கிங்ல இருக்கு. பத்தியா, இதை அமுக்கிட்டு இது அமுக்குன்னா ரிலீஸ் ஆயிடும். ஓகேவா?
ஓ, இதை அமுக்கிட்டா?
ஆமா, நீ அமுக்கிட்டு இருக்கு அப்படிலாம் இல்ல, இது அமுக்கிட்டு இருந்தால.
ஆ. இப்ப நான் ரிவர்ஸ்ல போக தேவையில்ல, நான் ஸ்ட்ரைட்டா தான் போகணும். அதுக்கு வழி சொல்லு.
ஆமா, ஸ்ட்ரைட்டா போய் சவுத்துல முட்டிக்கிட்டு உட்காரு. சரி பார், இப்ப ரிவர்ஸ்ல இருக்கு. உனக்குன்னா இப்ப ஓட்டணும் தானே, நீ தான் என்ன ஓட்டிட்டு இருக்கிய, அப்புறமா இது கார் வேற ஓட்டணும்.
உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா,
நீ வீட்டுக்கார மட்டும் ஓட்டு, ஈவி காரை ஓட்டாத.
அதே ஓட்டி ஓட்டி போர் அடிச்சு போச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ம்,
என்ன தேடுற?
என்ன சொல்லு?
எனக்கு கார் ஓட்ட கத்துக்கூட.
ஏய், கார் ஓட்டுறதுல அவ்வளவு சாதாரணமா நினைச்சுக்கிட்டியா நீ?
பின்ன சாதாரணமா இல்லையா? இப்ப கத்து.
முதல்ல காருக்கு ஸ்பெல்லிங் சொல்லு நீ.
C A R car.
C A R car.
ஆ,
இந்த காரோடைய மாடல் நான் சொல்லு, பேர் சொல்லு.
டாட்டா.
டாட்டாவா?
ம். வேற என்ன?
பிஞ்சுக்கும் பேட்டா. நான் என்ன சொன்னேன்?
ஏய்,
மாடல் தானே சொன்னேன், கம்பெனி பேரா கேட்டேன்.
நீ தானே சொன்ன, அதுல டாட்டான்னு போட்டுருந்துச்சு, அதான் பார்த்து சொன்னேன்.
சரி வா, இது வேற இவி வெஹிக்கிள் வேற, எல்லாமே ஆட்டோமேட்டடு.
அதுக்கு என்ன பண்றது?
ஓகேவா?
சொல்லி கொடு, நான் கத்துக்கிறேன்.
சரி வா, அந்த பக்கமா வந்து ஏறு வா, டிரைவிங் சீட்ல உட்கார் வந்து.
சரி, அப்படி வரணுமா?
ஆமா, முதல்ல என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கவா.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
குருடி நான் உனக்கு.
சரி, எப்படி தொட்டுக்கிறேன்?
சரி போ. இன்னைக்கு கார் என்ன வழியா போதோ தெரியல. தர வா, என்னமோ ஊரா முட்டுக்கார மாதிரி உன் கார் தானே, உட்காரு, பாத்துக்கலாம்.
சூப்பரா இருக்கு. ஏ, ஒழுங்கா சொல்லி தரணும்.
ஒழுங்கா சொல்லி தரேன், உட்காரு. முதல்ல நான் உனக்கு வந்து பேசிக் சொல்லி கொடுத்துட்றேன், அப்புறமா நீ வந்து ஓட்டுறதை பத்தி பழகிக்கோ ரோட்ல.
ம். பேசிக்கா
ஆ, பேசிக்னா புரியாதா?
சொல்ல, அடிப்படை.
அடிப்படை. ஆ,
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது.
டோர் மூடிடுவா?
மூடு, மூடிட்டு இரு. மூடிட்டு இருந்தா டோரை மூட்டு இருக்க சொன்னேன்.
நக்கல்யா அவனுக்கு.
ரெடியா? போலாமா? ஸ்டேரிங் முதல்ல எப்படி பிடிக்கணும்?
எப்படி பிடிக்கணும்?
ரெண்டு கையில பிடிக்கணும். பின்ன காலியா பிடிப்பாங்க ஸ்டேரிங்க?
ரெண்டு ரெண்டு கையில தான் பிடிச்சிருக்கேன்.
பிடிச்சியா? நல்லா புடி, ஸ்ட்ரைட்டா பாரு, நேரா பார்க்கணும், நிமிந்து உட்காரணும்.
ஏய், இப்படிதானே பிடிப்பாங்க? ம்.
இப்படி சாஞ்சிலாம் ஓட்டக்கூடாது காரை, இப்படி சாயெல்லாம் கூடாது.
எப்படி?
அதெல்லாம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம். சரியா?
சரி, சொல்லி கொடு ஃபர்ஸ்ட். என்ன பண்ண, எப்படி ஸ்டார்ட் பண்ண?
சரி, முதல்ல கீ, இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் தான் எல்லாமே, கீ தான் வந்து.
ம்.
இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, இதை ஆன் பண்ணனா ஸ்டார்ட் ஆயிடும் காரு.
ம். ஓ, இதை மட்டும் ஆன் பண்ணிட்டா ஓடிடுமா?
ஓடிடும், எவனா கூடயா ஓடிடும், எவனா இழுத்துடும் ஓடுறோம்.
ஓடும்
ஓடிடுறேன்னா ஐயோ உனக்கு சொல்லி கொடுக்கறதுல நான் மறந்துடும் போல இருக்கேன்.
இல்ல கார் மூவ் ஆகுமான்னு கேட்டேன்.
ஆமா, மூ அமிர்தாஞ்சனு அயோடெக்ஸ் ஆகும்.
ஏன்டா அப்படி தேவையில்லாம கொந்தளிக்கிற?
நீ இந்த மாதிரி கிண்டல் பண்ண எங்க இருக்கு ஆக்சிலேட்டரா?
ஆக்சிலேட்டர் கொடுத்தா தாண்டி மூவ் ஆகும். எருமாடு இது இது அமுக்குனா ஒண்ணு எல்லாம் மூவ் ஆயிடாது.
ம் ம்
ஆக்சிலேட்டர் முதல்ல பார், ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தியா, அது பிரேக்கு.
ம் இதா.
அந்த ரைட் சைடுல இருக்குல்ல கீழே, அது ஆக்சிலேட்டர்.
ஆமா. ம் ம்
ஸ்டார்ட் பண்றப்ப எப்பவும் ஃபர்ஸ்ட் பிரேக்ல கால் இருக்கணும், ஆக்சிலேட்டர் கால் இருக்கக்கூடாது. ஆக்சிலேட்டர் கால் தான் என்ன ஆகும்?
ரெண்டுத்தையும் ஒரே டைம்ல அழுத்துனா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ரெண்டுத்தையும் அவனுக்கு வேணா. ஐயோ இவ்வளவு என்ன சொல்றது தெரியல.
ஏய் ம் சரி வச்சுட்டேன்.
முதல்ல பிரேக்ல கால் இருக்கணும். பிரேக்ல வச்சிட்டியா?
ம்
நீ எடுத்தவன ஆக்சிலேட்டர் கால் வச்சிருந்தா இது பாரு, காரோட நீ மேல போயிடுவேன்.
ம் இப்போ பறந்து போகும்னு சொல்றேன்.
ஆ, ராக்கெட் மாதிரி பறந்து போகும்.
பறந்து போனா நல்லது தானே?
நீ பறந்து போக மாட்ட, இறந்து போயிடுவ.
ஏய், முத முதல்ல கார் கத்துக்கிறேன், நான் போய் இறந்து போயிடுவேன். அபசகுணமா
சரிடி சரி, பா நெருப்பெல்லாம் சுற்றுமா சொன்னா அவனை போயிடுவியா?
போக மாட்டேன்.
அது முடியாது இல்ல, அதானே நமக்கும். சரி சொல்லு.
நீ ஏன் பேசிக்கிட்டே இருக்க? சரி.
சரி பார், இது ஸ்டார்ட் ஸ்டாப் இருக்கா?
ஆமா,
கீழே ஆன் பண்ண. ஆமா, ஆட்டோமேட்டிக் தான். அது
ஸ்டாப்னா ஆஃப்ல இருக்கா? ஸ்டாப்னா இப்ப வந்து ஆஃப்ல இருக்கு.
ஆமா ஆமா, இப்ப ஆன் ஆகல காரு.
ஆ சரி, ஆன் ஆகல.
அதனால அதை அமுக்கணும்னா ஆன் ஆகும்.
ஆனந்த் இல்லையே.
ஏய், ஸ்டார்ட் தான் ஆன். My
ஏன் கத்துற லூசு பைத்தியம்? இதுல ஸ்டாப்.
ப்ரெஷர் ஏறுது எனக்கு.
பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
நீ ஆன் பண்ணிட்ட, ஆன் பண்ண மாதிரி நினைச்சுக்கோ மனசுல.
ம் சரி.
ஆன் பண்ணியாச்சா?
ம் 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 ம்
இங்க டிஸ்பிளே வந்துடும். இங்க ஒரு டிஸ்பிளே ஆன் ஆகும். அதுல பேட்டரி செக் பண்ணிக்கோ, எவ்வளவு ஏன்னா பேட்டரி கார் இது, எவ்வளவு பர்சன்டேஜ் பேட்டரி இருக்குன்னு பாத்துக்கணும்.
ம்
கம்மியா இருந்தா சார்ஜ் பண்ணிட்டு தான் போகணும்.
ம்
இல்லைன்னா எங்கேயா போற நடுவுல நின்றுச்சுன்னா தள்ள முடியாது.
ம் அத நீ இருக்கியே.
நான் உனக்கு தள்ளுறதுக்கு தான் எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருக்காங்களா என்ன? ஏண்டி நான் என்ன என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க. வேற நான் சாஃப்டான ஆள்லாம் கிடையாது, ரொம்ப ரகடான ஆளு. போனா போடும்.
ஆ, நல்லா கண்ணாடி தெரியுது அதுல. பேசுங்க நல்லா இருக்கு.
அது மானிட்டர், அது டிஸ்பிளே, அது அதுல போய் மூஞ்ச பாக்குற.
ஆ, தெரியுது, நீயே பாரு, உத்து பாரு.
சரி, அது ஆன் ஆயிடுச்சுமா? எல்லாம் முடிஞ்சிடுமா?
ம்
முடிச்ச உடனே இது பார், இதுல வந்து கியர் சிஸ்டம்லாம் கிடையாது.
ம்
இதுல வந்து ரிவர்ஸ், நியூட்ரலு, டிரைவிங்.
ம் ம் ம்
இப்போ வந்து ரிவர்ஸ்ல இருக்கு.
ம்
இதை ரிவர்ஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு பார்க்கிங்ல இருக்கு பத்தியா, இதை அமுக்கிட்டு இது அமுக்குனா ரிலீஸ் ஆயிடும். ஓகேவா?
ஓ, இது அமுக்கிட்டா?
ஆமா, நீ அமுக்கிட்டு இருக்கு அப்படிலாம் இல்ல, இது அமுக்கிட்டு இருந்தால.
ஆ, இப்ப நான் ரிவர்ஸ்ல போக தேவையில்ல, நான் ஸ்ட்ரைட்டா தான் போகணும். அதுக்கு வழி சொல்லு.
ஆமா, ஸ்ட்ரைட்டா போய் சவுத்துல முட்டிக்கிட்டு உட்காரு. சரி பார், இப்ப ரிவர்ஸ்ல இருக்கு.
ம்
சரியா? இப்ப நான் பார்க்கிங்ல போட்டிருக்கேன்.
ம்
இதை பார்க்கிங்ல இருந்து அமுக்கிட்டு இதை எடுத்துட்டு நியூட்ரல் கொண்டு வந்துடணும். நியூட்ரல் கொண்டு வந்துட்டு இதை ஸ்டார்ட் பண்ண உடனே பிரேக்ல காலை வச்சு ஸ்டார்ட் பண்றியா?
ம்
அப்புறமா பொறுமையா வந்து நியூட்ரலுக்கு டிரைவிங் கொண்டு வந்துடணும், டிரைவிங் மோடுக்கு.
ம் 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 ம்
அப்புறமா எடுக்கணும். இது வந்து இப்போ எக்கனாமிக், ஸ்போர்ட்டு, சிட்டின்னு இருக்கும். இதெல்லாம் என்னது? சிட்டினா என்ன?
எக்கனாமிக் எக்கனாமிக்
எக்கனாமிக்கா
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
சொல்லு.
என்னது அது? என்னது அது? பிளஸ் ஒன்ல வர சப்ஜெக்ட் எக்கனாமிக்.
எக்கனாமிக்னா வந்து ஒரு ஜென்டிலா ஓடும் வண்டி, ஜென்டிலா போகும். ஒரு எக்கனாமிக்கலா வந்து ஓட்டுறது.
எக்கனாமிக்லா எக்கனாமிக்லா
ஆமா, சிட்டின்னா சிட்டி டிராஃபிக் அதிகமா இருக்கும்ல, அது சிட்டிக்குள்ள ஓட்டுறப்ப கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்.
ஆமா. ம்.
ஸ்போர்ட்ன்றது வந்து ஃபாஸ்டா போகும்.
ஓ, நம்ம ஃபாஸ்டா ஓட்டணும்னா இதை அழுத்தணும், திருப்பணும்.
அழுத்த வேணாம், திருப்பணும். ம் எனக்கே பாதி தெரியாது, எனக்கே பாதி தெரியாது.
ம். பாரு இவ்வளோ வேலையை. ஆ, உனக்கு தெரியாதா?
நானும் இப்ப தாண்டி கத்துக்கிட்டேன். நானே என் மச்சான் பிரபு கிட்ட கிட்ட தாண்டி கத்துக்கிட்டு இருக்கேன் காரையே.
அட பாவி,
என்னையே நானே ஒரு எல்போர்டு, என்னையாண்டி போட்டு இப்படி சாவடிக்கிற?
உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தானே சொல்லி நான் எனக்கு கார் கத்து கொடுக்க சொன்னேன்.
இப்படி எல்லாருமே இப்ப அப்படிதான். கார் ஓட்டவும் தெரியாது, அதை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா வாங்கி மட்டும் வச்சுக்கிறது இஎம்ஐல வாங்கி வச்சுக்கிட்டு ரோட்ல போற வரலாம் இஷ்டலிக்கிட்டு இஷ்டத்துக்கு ஓட்டிக்கிட்டு எங்க பார்க் பண்றதுன்னு தெரியாம பார்க் பண்ணிக்கிட்டு ஏடா கூடமா ரோட்ல ஒரு பார்க்கிங் பிளேஸ்னு ஒண்ணு இருக்கு, அந்த சென்ஸே இருக்காது, அப்படியே விட்டு போயிடுறது.
அப்ப உனக்கு
உனக்கு என்ன இப்ப ஓட்டணும் தானே, நீ தான் என்ன ஓட்டிட்டு இருக்கிய, அப்புறமா அது கார் வேற ஓட்டணும்.
உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா,
நீ வீட்டுக்கார மட்டும் ஓட்டு, ஈவி காரை ஓட்டாத.
அதே ஓட்டி ஓட்டி போர் அடிச்சு போச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அடிக்கண்டி உனக்கு போரு. சரி வா அடுத்தது.
ஏ நல்லா இருக்குடா, சொல்லி கொடுத்தனா நான் கத்துப்பேன்டா, புரியுதா?
எனக்கு என்னமோ இன்னைக்கு இந்த நீ வந்து காரை கத்துக்கிட்டேன்னா இது அப்படியே ஒரு பத்து தலை உருளும் போல இருக்கு. கண்டிப்பா நீ பத்து பேர் போட்டு தள்ளிட்டு தான் வந்து உட்கார போற பாரு. இப்படிதான் எல்லாம் தற்கூரிங்க. வீட்டுல ஒய்ஃபு கார் ஓட்டமா தெரியுமா தெரியாதா கூட தெரியாம பந்தாக காரையும் கொடுத்துறது. இதுங்க பக்கத்துல இருக்கிற காய்கறி கடைக்கு போறது கூட காரை தூக்கின்னு போறது.
இப்ப இந்த கார் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல, எல்லாரும் காட்டணுமா இல்லையா?
ஆமா ஆமா, ஒழுங்கா இஎம்ஐ கட்டுங்க முதல்ல. செம்மனா ஆறு இஎம்ஐ ஏழு வச்சுக்கிட்டு அதுக்கு சீஸ் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் பேங்க் போய் கெஞ்சின்னு இருக்குது.
இப்போ உனக்கு கிளாஸ் எடுக்கிறதா கூப்பிட்டாங்க, எனக்கு கார் சொல்லி தரதான் கூப்பிட்டேன்.
அதை சொல்லி கொடுத்தாலே எல்லாருமா.
என்ன சொல்லி கொடுத்த? எல்லாம் ஒரே டைம் சொல்லி தந்தா எப்படி ஏறும் மண்டையில?
முட்டா பழுகு முட்டா பழுகு, எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது?
ஆஹ், ஒவ்வொன்றா சொல்லி தரணும். உ- உனக்கே தெரியல தானே?
ஏய் நீ முதல்ல இறங்குடி, முதல்ல இறங்குடி, நீ இறங்குடி, நான் பாத்துக்கிறேன், இறங்குடி.
பொய் சொல்லாத, மறந்துட்டியா?
முதல்ல உனக்கு டிரைவர் சீட்ல உட்காந்து பாரு, தப்பு தான் எனக்கு.
மறந்துட்டியா?
முதல்ல ஒரு கார்லயே ஏற்றிருக்க கூடாது, இறங்குடி.
டிரைவர் நீ தான் டிரைவர், நான் எதுக்கு டிரைவர் இருக்கணும்?
நான் ஏன்டி டிரைவரு, நான் கார் ஓனர் நானு.
நானும் ஓனர் தான்.
ஓனர் சொல்லிக்கோ.
இது டிரைவர் சீட்ல தான் நீ உட்காருவ, அப்ப நீ டிரைவர் தான். நான் பின் நான் பின்னாடி உட்காருவேன், அப்ப நான் கார் ஓனர்.
இப்போ மாசம் மாசம் இஎம்ஐ கட்டு. ஏன் டிக்கில உட்காந்துக்கிய?
அதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்காங்க.
ஆ உங்க அப்பா கொண்டு வந்து உட்கார வச்சிடறேன் பாரு டிக்கில.
ஆமா, சாவடி வாங்குவ நீ.
ஏய் மூட்டு போ,
நான் மூடின்னு தான் இருக்கேன், நீ மூடு.
டோரை மூட்டு போ சொன்னேன்டி. ஏ ஓடி வந்துட்டா இவ கார் கத்துக்கிறதுக்கு. இப்ப யார் உன்னை கூப்பிட்டாங்க?
உன்னை ஒரு கார் தானே ஓட்ட கத்து கொடுக்க சொன்ன, அதுக்குன்னு இவ்வளவு சண்டை போடுற?
அரைகுறை.
உனக்கு பொறாம.
ஆமா கத்துப்ப, நாளைக்கு நான் இல்லாத நேரத்துல கார் எடுத்துட்டு போய் எங்கேயாவது இடிச்சுட்டு வருவேன்.
அப்ப உனக்கு
போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா என்ன தலைவிழா தொங்க விட்டு தோலை உரிக்க போலீஸ்காரங்க. லைசன்ஸ் கூட இல்ல உங்ககிட்ட.
முன்னாடி அபசகுணமா பேசுற.
அப்படி பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
பைத்தியமா நீ? நல்லதா பேசு, நல்லதா பேசுனா நல்லதா நடக்கும். நாளைக்கு உனக்கு உடம்பு சரி நாளைக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தான் உன்னை கார்ல கூட்டு போகணும், அதுக்காவது கத்துக்குடு.
நடக்கணும் நடந்து போ. எனக்கு உடம்பு சரியில்லை, நீ எனக்கு கூட்டிட்டு போவ.
ஆமா,
போய் என்னை கூட்டிட்டு போய் சாவடிக்கிறதுக்கு.
அட போடா, எல்லாம் உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன்.
நீ நல்லதுக்கும் சொல்ல தேவையில்ல, நல்லதுக்கும் சொல்ல தேவையில்ல. போங்க, போ போ போ, நான் கிளீன் பண்ணும் போ, காரை போ, வேலையை போ போ.
உனக்கு தெரியாதுன்னு சொல்லு, அதுக்கு நீ அப்படியே மழுப்பாத என்ன பண்ணு, நல்லா சுத்தமா தொடச்சி வை காரை.